சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என் மீது சத்தியம். இனி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம்தான் நடக்கப் போகின்றது. யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அப்பா தன் மீது ஒரு சத்தியத்தை செய்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையாக மாறும் என்கின்ற முழுமையான செய்தி கிடைத்த பிறகுதான் சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நம் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்கள் பலர். அதிலும் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்று ஏற்றுக்கொள்கின்ற சிலர் என்னதான் நடக்கிறது பார்த்து விடலாம் என்று எண்ணி இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கின்றார்கள். இன்னும் பல இப்படியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலை, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். எல்லோரும் ஒன்று போல் சிந்திப்பதில்லை. எல்லோருடைய மனதிலும் விஷயங்கள் ஒன்று போல நிற்பது கிடையாது. இப்படியாக இந்த வாழ்க்கையை எல்லோருமே சரியாக முறையாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் அங்கு பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றது. ஏனோ தானோவென்று நீ இருந்து கொண்டிருந்த பொழுதெல்லாம் உன்னை கண்டு கொள்ளாதவர்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையை நெறிப்படுத்தி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறாயோ அப்பொழுது உன்னை தேடி வருகிறார்கள். வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள், உனக்கு சோதனைகளை கொடுத்து உன்னை காயப்படுத்த எண்ணுகிறார்கள் அல்லவா? இதுதான் இந்த மனிதர்களுடைய இயல்பான குணம். இதுதான் இவர்களினுடைய இயல்பான மனநிலை. இதையெல்லாம் உன்னால் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது நல்லது நடக்கும் பொழுதுதான் அது என்னவென்று உனக்கு புரிய வரும். ஏனென்றால் தான் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் எந்த குறையும் இவர்கள் வைப்பதில்லை. ஆனால் தான் செய்கின்ற உதவினால் இவர்கள் தன்னை விட மேலான ஒரு இடத்திற்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது போன்ற நேரம், இது போன்ற சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றும் உன்னை ஒவ்வொரு விதமான அனுபவத்திற்கு கொண்டு சேர்த்து கொண்டே இருக்கின்றது. இந்த நேரம் நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள், உன் அப்பா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனி உன் வாழ்க்கையில் நடந்து தீர வேண்டும். இல்லை என்றால் இவர்களின் மனப்போக்கு, இவர்களின் செய்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே என்றும் என்றென்றும் உன்னை மிகுந்த கடினமான சிலைக்கு தள்ளிச் சென்று விடும். நீ நினைத்தாலும் மீண்டு வர முடியாத ஒரு கஷ்டத்தை தூக்கி சுமக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நீ ஆளாக்கப்பட்டு விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா நினைத்ததையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து உனக்கு நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை சுற்றி நான் வரும்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு உண்மைகளையும் கொடுக்கும்பொழுது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் சர்வ நிச்சயமாக உனக்கு இருக்கின்றதல்லவா? இந்த நிலையை எல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்ந்து நீ எந்த நேரமும் சரியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தொடங்கிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்றாலும் எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கஷ்டங்களை கொடுக்காது என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் நீ என்று புரிந்து கொள்கிறாயோ அன்று இந்த வாழ்க்கையை உணர்ந்து விடுவாய் அல்லவா? தேவையில்லாத துன்பங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையின் வேதனையின் உச்சத்திற்கே அழைத்துச் செல்ல நினைக்கின்ற இந்த மனிதர்களை நாம் இப்படியே விட்டுவிடலாமா? நாம் இப்படியே விட்டுவிட்டால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்து கொண்டே இருப்பார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை தந்து கொண்டே இருப்பார்கள். எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து உன்னை துன்பப்படுத்தி எந்த நிலையிலும் உன்னை முன்னேற விடாது இவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். பலவிதமான பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கின்ற என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனையும் இனி என்னவென்று நிச்சயமாக தெரிய வேண்டும். என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னால் இந்த வாழ்க்கையில் அத்தனைக்கும் நான் பொறுப்பேற்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய மனநிலையை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மேலும் மேலும் உன்னை ஏமாற்ற முயற்சி செய்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் வரை இங்கே என் குழந்தை நீ எவ்வளவு முயற்சிகளை எடுத்தாலுமே தோற்று கொண்டதா இருப்பாய். அதனால் இந்த நேரம் இந்த சாயப்பா உனக்கு தெரிய வைக்க வேண்டிய நேரமும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய சரியான நேரமும் இதுதான் என்பதனை நான் உனக்கு புரிய வைத்துவிட்டு, என் குழந்தை எந்த நொடியிலுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்காமல் போகலாம். எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதன் முடிவு கடைசியில் உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எண்ணற்ற விருப்பங்களை நிறைவேற்றிக்கொள்ள தயாராக இருக்கின்றாய் அல்லவா? எண்ணற்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உன் வசமாக்கிவிட நீ தயாராக இருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் சரி, நீ எல்லாவற்றையும் முழுமையாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலை கடந்து உன்னால் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்துவிட முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாயோ? இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? இந்த சாயப்பா சத்தியமிட்டு சொன்ன வார்த்தைகள் என்னவென்று உனக்கு நினைவில் இருக்கின்றதா? என் அன்பு குழந்தையே, இனி இதுதான் நடக்கப் போகிறது என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் உன்னுடைய எதிரிக்கும் துரோகிக்கும் மிகப்பெரிய வேதனையை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய எதிரியும் துரோகியும் உனக்கு செய்ய நினைத்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைத்த அவர்கள் எடுத்த பல முயற்சிகள் என்று இவை எல்லாமுமே மிகப்பெரிய தோல்வியில் போய் முடியப் போகின்றது. இனி உனக்கான மகிழ்ச்சி என்றும் நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி தர வேண்டி வருகின்றேன். நான் இருந்து நடத்துவதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். இந்த சாயப்பா உன்னை விட்டு எங்கும் செல்வதில்லை. இனி உன் வாழ்க்கையில் தெய்வம் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நம்பு. தெய்வம் இருந்து நடத்துகின்ற வெற்றியை நீ எப்பொழுதும் சரியாகத்தான் பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நம்பு. தெய்வம் எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிடாமல் உன்னை வழி நடத்துவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற நேரங்கள் எல்லாமே இனி எப்பொழுதுமே இந்த நிலை கடந்து உனக்கு சந்தோஷங்களையும் கொடுக்கட்டும். எதிர்பாராத பல மாற்றங்களை உனக்கு தரட்டும். இந்த சாயப்பா சொன்னது போல இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு நடத்த வேண்டி விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் உன்னை பாடாய் பார்த்து வியக்கின்ற அளவில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை அது கொடுக்கும். தேவையில்லாத எண்ணங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ நீயாக கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு சரியான வழி நடக்க வேண்டும். எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக கிடைக்க வேண்டும் என்று என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ ஆசைப்பட்டிருந்தாலும் அந்த இடத்தில் நீ உன் அப்பா சாயப்பாவை என்னை மனதில் நினைத்துவிட்டால் போதும் என் குழந்தையே. அதாவது சாயப்பா சொல்வது என்னவென்று உனக்கு புரியவில்லையா? நீ என்ன வேண்டும் என்று தெய்வத்திடம் கேட்டாலும் அவையெல்லாம் இனி உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ என்ன வேண்டும் என்று தெய்வத்திடம் விரும்பினாலும் அதை தெய்வம் ஒன்று சேர்ந்து உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை உன் சாயப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு அத்தனை தெய்வங்களினுடைய துணையும் அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் நிச்சயமாகவும் நிறைவாகவும் கிடைத்துவிட்ட பிறகு இனி எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி எதற்காகவும் என் குழந்தையை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை சுற்றி இந்த சாயப்பா என்னாலும் வருகிறான் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். ஆனால் இனி எந்த இடத்திலும் உன்னை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நீ நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருக்காமல் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நிச்சயமாக நீ சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கும் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு மீண்டும் மீண்டும் தருகின்றேன். உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்ய மறந்த பல விஷயங்கள் கூட இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய மன உறுதியும் அந்த விஷயத்தில் நீ இத்தனை காலமும் நின்றிருந்த உன்னுடைய தெளிவான எண்ணங்களும் தான் இதுதான் வேண்டும், இதுதான் வாழ்க்கையாக வேண்டும் என்று நீ எப்பொழுதும் உறுதியாக நினைக்கும் பொழுது அது எந்த நேரத்திலும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவையெல்லாம் உனக்கான தேவைகளை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வருகிறேன் என்பதற்கு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிசய மாற்றங்கள் என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, ஒருவன் இருக்கிறான் என்ற எண்ணம் மட்டும் என் குழந்தைக்கு இருந்துவிட்டால் போதுமல்லவா? என் குழந்தை எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விடும். இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயங்கள் சரி, அந்த இடத்தில் நின்று இந்த சாயப்பா உன்னை காப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அந்த இடத்தில் நின்று உனக்கான மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனையும் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பதை எல்லாம் நாம் தெளிவாக உணர்ந்து கொண்டோமானால் உனக்கு பேரதிசயங்கள் நிச்சயமாக நடக்கும். உனக்கான பெரும் மகிழ்ச்சி என் நேரமும் உன்னை தொடர்ந்து வரும். இனி உன் முன்னால் நான் வந்து நிற்கக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.